ஆனால் மதிப்பிற்குரிய பெரியய்யா என்று அழைக்கப்படக்கூடிய டாக்டர் ராமதாஸ் அவர்கள் வன்னியர்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் என்ன செய்தது என்று ஒரு கேள்வியை கேட்கிறார். நான் பணிவோடு சொல்லுகிறேன், நான் இதற்கு என்னுடைய தனிப்பட்ட முறையில நான் பதில் சொல்ல விரும்பல. ஆனால் இதற்கு பதிலை நான் எங்கிருந்து தேடி கண்டுபிடித்து இப்போது நான் சொல்லப் போகிறேன் என்று சொன்னால், டாக்டர் ராமதாஸ் அவர்களே இதற்கு உரிய விளக்கத்தை அவரே ஏற்கனவே தந்திருக்கிறார். ஆக அதை சாட்சியாக வச்சு அதை நான் தேடி எடுத்துக் கொண்டு வந்து இப்பொழுது உங்களிடத்தில் நான் சொல்ல போகிறேன். 2006ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 19ஆம் தேதி கோனேரி கிராமத்தில் வன்னியர் சங்கத்தினுடைய வெள்ளி விழா மாநாடு நடைபெறுகிறது. அந்த வெள்ளி விழா மாநாட்டில பெரியய்யா டாக்டர் ராமதாஸ் அவர்கள் தலைவர் கலைஞர் அவர்களுக்கு ஒரு வெள்ளி செங்கோல் அன்பளிப்பாக பரிசாக தருகிறார், நினைவு பரிசாக தருகிறார். அதை தந்துவிட்டு பேசுகிற போது பெரியய்யா டாக்டர் ராமதாஸ் அவர்கள் என்ன சொன்னார் தெரியுமா? சில பகுதிகளை மட்டும் நான் இங்கே படிக்கிறேன். 1987ஆம் ஆண்டு இடஒதுக்கீட்டிற்காக ஒரே நாளில் உயிர் தியாகம் செய்த 21 ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு நான் நன்றி சொல்லுகிறேன் என்று சொல்லிவிட்டு பேசினார். அடுத்து நான் நன்றி சொல்ல வேண்டியவர் நம்முடைய தமிழின தலைவர் கலைஞர் அவர்களுக்கு என்று சொன்னார். நாங்கள் போராடினோம், போராடினோம், போராடிக்கொண்டே இருந்தோம். 21 உயிர்களை பலி கொடுத்தமை தவிர எந்த பலனும் எங்களுக்கு கிடைக்கல. அன்றைக்கு முதல்வராக இருந்த மதிப்பிற்குரிய எம்ஜிஆர் அவர்கள் அவரை சந்திக்க எத்தனையோ முயற்சிகளில் ஈடுபட்டோம். ஆனால் முடியல, பலன் கிடைக்கல. ஆனால் கலைஞர் ஆட்சிக்கு வருகிறார். ஆட்சிக்கு வந்த உடனே என்னை கூப்பிட்டார், என்னிடத்திலே விவாதித்தார், என்னிடத்திலே கலந்து பேசினார். அதற்கு பிறகு இடஒதுக்கீட்டை தருகிறேன் என்று சொல்லி அதற்கான உத்தரவை கலைஞர் அவர்கள் போட்டார்கள். அதற்காக நான் கலைஞருக்கு இதயமார்ந்த நன்றியை சொல்லுகிறேன் என்று அந்த மாநாட்டிலே சொன்னவர் டாக்டர் ராமதாஸ் அவர்கள். மேலும் சொன்னார், நீங்கள் மட்டும் 20% இடஒதுக்கீடு தரவில்லை என்று சொன்னால் இன்றைக்கு நாங்கள் கூலி வேலை செய்து கொண்டு ஓட்டு போடுகிற ஒரு சமுதாயத்தை சார்ந்தவர்களாகவே நாங்கள் இருக்க வேண்டிய ஒரு கட்டாயம் வந்திருக்கும். அதை மாற்றிய பெருமை, அதற்கு வழிவகுத்த பெருமை கலைஞர் அவர்களையே சாரும் என்று தலைவர் கலைஞர் அவர்களை மனதார பாராட்டியவர் பெரியய்யா டாக்டர் ராமதாஸ் அவர்கள். இப்படி பேசிவிட்டு இப்போது என்ன சொல்லுகிறார்? கலைஞர் என்ன செய்தார்?
திமுக என்ன செஞ்சது என்று டாக்டர் கேட்கிறார். இந்த தேர்தலோடு இன்னும் சொல்லுகிறார், இந்த தேர்தலோடு திமுக முடிந்துவிடும் என்று சொல்லுகிறார். இப்படி சொல்வது அவருக்கு வாடிக்கை. ஆனால் இதை கேட்பது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வேடிக்கை. அதுதான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. 2006ஆம் ஆண்டு சொன்னார். அப்போது என்ன சொன்னார் தெரியுமா? நடைபெறவிருக்கக்கூடிய தேர்தலில், இந்த சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுக்கு ஒரு இடம் கூட வரக்கூடாது, ஒரு எம்எல்ஏ கூட போய் உட்காரக்கூடாது என்று சொன்னவர். நான் மரியாதையை சொல்லுகிறேன். ஆனால் அவர் சொல்லுகிறது என்ன சொன்னார் தெரியுமா? ஒருவன் கூட எம்எல்ஏவாக அதிமுக சார்பில் போய் அவையில் உட்காரக்கூடாது என்று கர்ஜித்தவர் டாக்டர் ராமதாஸ் அவர்கள். ஆனால் இப்படி அரசியல் நாகரிகம் இல்லாமல் அவர் பேசிவிட்டு இப்பொழுது நான் அரசியல் நாகரிகம் இல்லாமல் பேசிக் கொண்டிருக்கிறேன் என்று ஊர் ஊராக போய் பெரியய்யா டாக்டர் ராமதாஸ் அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நான் இன்னும் சொல்லுகிறேன், அம்மையார் ஜெயலலிதா அவர்களை பற்றி உங்களை விட கேவலமான பேசியவர்கள் யாராவது இருக்கிறார்களா? நான் கேட்க. அதையெல்லாம் சொன்னால் நான் இந்த மேடையில் இருந்து பேசுவதற்கு தகுதி இல்லாதவனாக போய்விடுவேன். எனவே அதையெல்லாம் பேசி என்னுடைய கௌரவத்தை குறைத்துக் கொள்ள நான் விரும்பல. ஆக அந்த அளவிற்கு கேவலப்படுத்தி பேசியவர்கள் நீங்கள். இப்போ ஏதோ அரசியல் லாபங்களுக்காக, அரசியல் சீட்டுகளுக்காக அல்ல, அது ஒண்ணு. அதையும் தொண்டு லாபங்களுக்காக போய் நீங்கள் சேர்ந்திருக்கலாம். அதுக்காக வரலாற்றை தயவு செய்து நீங்கள் மறைத்து விட வேண்டாம் என்று நான் உங்களை மிகுந்த பணிவோடு கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திற்கு, பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்திற்கு, மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்திற்கு கலைஞர் என்ன செய்திருக்கிறார் என்று அந்த சமுதாயத்தை சார்ந்த மக்கள் இன்றைக்கு பாராட்டிக் கொண்டிருக்கிறார்கள், புகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே டாக்டர் ராமதாஸ் அவர்களிடமிருந்து தலைவர் கலைஞருக்கோ திராவிட முன்னேற்ற கழகத்திற்கோ பாராட்டு பத்திரத்தை நாங்கள் என்றைக்கு எதிர்பார்க்க மாட்டோம். அது எங்களுக்கு தேவையும் இல்லை. இதுதான் இருக்கக்கூடிய உண்மை. ஜாதியின் பெயரால, மதத்தின் பெயரால மக்களை பிளவுபடுத்தி அதன் மூலமாக அரசியல் லாபம் அடைகிறக்கூடியவர்களை நிச்சயம் சொல்ற நாட்டு மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். ஆக அந்த அடையாளம் கண்டு வருகிற 18ஆம் தேதி அதற்குரிய சாட்சியை நிரூபிக்க இருக்கிறார்கள் என்பதை நான் தெளிவோடு சொல்ல விரும்புகிறேன். நாம் தமிழ் சமுதாயத்தினுடைய பிரதிநிதிகளாக இருக்கிறோம், ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தினுடைய பிரதிநிதிகளாக இருக்கிறோம், ஏழைகளுடைய பிரதிநிதிகளாக நாம் இருக்கிறோம். நாம் குரலற்ற மனிதர்களுடைய குரலாக இருக்கிறோம். அதற்கு உதாரணம் தான் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தேர்தல் அறிக்கை. இந்த தேர்தல் அறிக்கையை கடந்த 19ஆம் தேதி நான் 20ஆம் தேதியுடைய பிரச்சார பயணத்தை தொடங்கினேன். தொடங்குவதற்கு முதல் நாள் 19ஆம் தேதி சென்னையில அண்ணா அறிவாலயத்திலே கலைஞர் அரங்கத்திலே வெளியிட்டு விட்டுத்தான் புறப்பட்டேன். இந்த அறிக்கையில இடம்பெற்றிருக்கக்கூடிய உறுதிமொழிகள், வாக்குறுதிகள் அத்தனையும் நீங்கள் ஏற்கனவே ஊடகங்களில், பத்திரிகைகளில், தொலைக்காட்சிகளில் பார்த்திருக்க முடியும், படித்திருக்க முடியும், கேட்டிருக்க முடியும். ஆக அதை பற்றி நான் அதிகமாக பேச விரும்பல. இருந்தாலும் தேர்தல் அறிக்கையில மிக தெளிவாக, அதிலும் குறிப்பாக விவசாயிகள் விவசாயிகள் என்று அது பற்றி பல இடங்களில் இந்த வாக்குறுதியில் அதிகமான இடம் ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் யார் என்று கேட்டால் விவசாயிகள் தான். இந்த தேர்தல் அறிக்கையில அதிகமானவருக்கு ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது. காரணம், அந்த அளவிற்கு முக்கியத்துவத்தை நாம் வழங்கி இருக்கிறோம். உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், வரக்கூடிய காலகட்டத்தில் இது விவசாய நாடு, விவசாயிகள் தான் இந்த நாட்டினுடைய முதுகெலும்பு. ஆகவே அவர்களுக்கென்று தனி பட்ஜெட்டை மத்திய அரசு மூலமாக வழங்க வேண்டும் என்று அந்த வாக்குறுதியை தந்திருக்கிறோம். விளை நிலங்களை பாதுகாப்போம், குறைந்தபட்ச ஆதார விலைகளை நிர்ணயிப்போம், நெல், மஞ்சள், சிறு தானியங்களுக்கு ஆதார விலைகளை நிர்ணயிப்போம், வேளாண் பொருட்களுக்கு குளிரூட்டப்பட்ட கிடங்குகளை அமைத்து தருவோம், புதிய விதைகளை உருவாக்க கூடங்களை அமைப்போம், விவசாய தொழிலாளிகளுக்கு குறைந்தபட்ச தினக்கூலி வழங்கப்படும், இலவச மின்சாரம் வழங்கப்படும். MS Swaminathan குழு அறிக்கையை உடனடியாக அமல்படுத்த வேண்டும். இயற்கை வேளாண்மையை ஊக்குவிக்க வேண்டும். தென்னை விவசாயிகளுக்கு நிவாரணம் உடனடியாக வழங்கிட வேண்டும். நெல் அறுவடை இயந்திரங்களை குறைந்த கட்டணத்தில் வழங்குவோம். விவசாயியுடைய கடனை, முழு கடனை எப்படி 2006ஆம் ஆண்டு கலைஞர் ரத்து செஞ்சாரோ அதேபோல் மீண்டும் ஆட்சிக்கு வந்தவுடனே விவசாயியுடைய கூட்டுறவு வங்கியில் வாங்கியிருக்கக்கூடிய அனைத்து கடனையும் ரத்து செய்வோம் என்ற அறிவிப்பும் வெளியிடப்பட்டிருக்கிறது. இவை அனைத்துமே தேர்தல் அறிக்கையிலே சொல்லியிருக்கிறோம். இதற்கிடையில பிரதமராக வர இருக்கிறார் என்று நாம் பெருமையோடு இன்றைக்கு முழங்கிக் கொண்டிருக்கிறோமே, இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் அவர்கள் தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த தேர்தல் அறிக்கை வருவதற்கு ஒரு 5-6 நாட்களுக்கு முன்பு ஒரு சிறப்பான அறிவிப்பை முன்னோட்டமாக வெளியிட்டார்கள். அதுதான் ஏழை குடும்பங்களுக்கு ஆண்டுக்கு 72,000 ரூபாய் வழங்கப்படும்.
ஆக யாரும் அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எப்படி வரும், எந்த நிலையில வந்து சேரும், முறையாக வருமா, நேராக நம்மிடத்திலிருந்து சேருமா, யாரும் அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவரவர்கள் வங்கியில அவர்கள் கணக்கில முறையாக அது வழங்கப்படும் என்ற அந்த அறிவிப்பும் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இதே மாதிரிதான் பிரதமராக இருக்கக்கூடிய மோடி அவர்கள் தேர்தல் வரப்போகிறது என்று முன்கூட்டியே தெரிந்து புரிந்து அதற்கேற்ற வகையில அவர் ஒரு அறிவிப்பு வெளியிட்டார். அது என்ன அறிவிப்புன்னா, 6000 ரூபாய் வழங்குவோம், மொத்தமா இல்ல, பிரிச்சு 2000 ஒரு முறை, அதற்கடுத்து 2000 அடுத்த முறை, அதற்கடுத்து 2000 பிரிச்சு. நான் கேட்கிறேன், இங்கே குழுமி இருக்கக்கூடிய உங்களில் யாருக்காவது இதுவரையில் முதல் தவணையாக வழங்க வேண்டிய 2000 வந்துச்சா? யோசிச்சு சொல்லுங்க, வந்துச்சா? நான் சொல்றது தவறாக போய்விடக் கூடாது. அதனாலதான் உங்கள் மூலமாக கேட்கிறேன், வந்துதா? வரும், ஆனா வராது. இதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலை. மோடியினுடைய ஆட்சி தண்ணீரில் தான் எழுதணும். நம்ம மோடி வந்து வாயாலேயே வடை சுடுவாரு, எக்ஸ்பர்ட் அதுல. அதே போலதான் நம்முடைய தேர்தல் அறிக்கையில மக்கள் நல பணியாளர்கள் ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி காலத்தில் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி தர வேண்டும் என்று வேலை இல்லாமல் சிலர் அலைந்து கொண்டிருக்கிறார்கள் என்று கருதி அப்பொழுது அந்த திட்டத்தை உருவாக்கி கலைஞர் நிறைவேற்றினார். அடுத்து வந்த ஆட்சி அதை அப்புறப்படுத்தியது. அந்த திட்டத்தை வேண்டாம் என்று நிராகரித்து அத்தனை பேரையும் வேலை விட்டு நீக்கி வீட்டிற்கு அனுப்பினார்கள். அதற்கு அடுத்த முறை மீண்டும் ஆட்சிக்கு வந்தோம். ஐந்தாவது முறையாக மீண்டும் அவர்களுக்கு வேலையை கொடுத்தோம். ரத்து செஞ்சதை ரத்து செஞ்சு வேலையை கொடுத்தோம். அதற்கு பிறகு மீண்டும் அதிமுக ஆட்சிக்கு வந்து மீண்டும் அவர்களை வீட்டிற்கு அனுப்பியிருக்கிறார்கள். எத்தனை பேர் தற்கொலை செய்து கொண்டு மாண்டு போயிருக்கிறார்கள். எவ்வளவு பேர் நடுத்தருவில் நின்று கொண்டு பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏறக்குறைய 200க்கு மேற்பட்டவர்கள் இறந்து போனதாக தகவல். ஆக நீதிமன்றத்திற்கும் போனார்களே. சென்னை உயர்நீதிமன்றம் அவர்களுடைய கோரிக்கையை பரிசீலிச்சு நடவடிக்கை எடுக்கணும், உரிய வேலையை கொடுக்கணும் உத்தரவிட்டுச்சு.
அதையும் பொருட்படுத்துற மேல்முறையீடு செஞ்சு உச்சநீதிமன்றத்திற்கு போனார்கள். ஆக இந்த வழக்கு இன்னும் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் அவர்களுக்கு விடியல் வந்து சேரல. ஆக இந்த நிலையில தான் இந்த தேர்தல் அறிக்கையில ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. அதை சொல்வதற்கு முன்பு ஒரு உறுதியை தரேன். ஏற்கனவே வேலையிலிருந்து இழந்திருக்கக்கூடிய அந்த வேலையை இழந்திருக்கக்கூடிய அந்த மக்கள் நலப் பணியாளருக்கு மீண்டும் திமுக ஆட்சி வந்தவுடன் அவர்களுக்கு அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி தருவோம். தருவது மட்டுமல்ல, 10ஆம் வகுப்பு வரை படித்திருக்கக்கூடிய அந்த இளைஞர்களுக்கு சாலை பணியாளர்கள் 1 கோடி பேருக்கு வழங்கப்படவிருக்கிறது. நான் மக்கள் நலப் பணியாளர்களை பற்றி சொன்னேனே முதலில், அது வேலை இழந்தவர்களுக்கு மட்டுமல்ல, புதிதாக 50 லட்சம் மகளிருக்கு மக்கள் நலப் பணியாளர்கள் நியமனம் செய்யப்படக்கூடிய அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறோம். அதேபோல் சிறு தொழில் தொடங்க மகளிருக்கு, பெண்களுக்கு வட்டி இல்லாமல் 50,000 ரூபாய் கடன் வழங்குகிற அந்த திட்டம். ஆக இப்படி பல திட்டங்களை அறிவிச்சிட்டு இருக்கிறோம். ஏற்கனவே ஆட்சி பொறுப்பில் இருந்த போது பல திட்டங்களை நிறைவேற்றி இருக்கிறோம். இப்ப நான் கேட்கிறது தேர்தல். இந்த தேர்தலில் என்னென்ன செய்ய போகிறது என்பதை அறிக்கையில வெளியிட்டிருக்கிறோம். இப்போது நம்ம எதிர்த்து போட்டியிடக்கூடியவர்கள் பிஜேபி, அதிமுக, குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி அதிமுக. ஆக இவர்கள் தேர்தல் களத்திலே அவர்களும் வராங்க, பிரச்சாரத்திற்கு வராங்க. அதுல குறிப்பா எடப்பாடி போற கூட்டம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கூட்டம். அர்ப்பனுக்கு வாய் வந்தா அர்த்தராத்திரில கொடை பிடிப்பாங்கல்ல, அது மாதிரி வேன்ல ஏறிக்கிட்டாரு. கையில மைக்கெல்லாம் கிடையாது, இப்படி ஒண்ணு. வேற யாரும் தப்பா நினைச்ச கூடாது, போதகர் மாதிரி இப்ப கிளம்பிட்டார் அவர். அப்படிதான் ஒருத்தர் கிளம்பினாரு. அதையெல்லாம் சொல்லி இந்த மேடைக்கு இருக்கக்கூடிய நாகரிகத்தை நான் கெடுத்துக்க விரும்பல. ஏதோ தன்னை எம்ஜிஆர் மாதிரி நினைச்சுக்கிட்டு இப்ப புறப்பட்டு இருக்காரு அவரு. அவரு போய் திமுகவை விமர்சிக்கிறார். நான் கேட்கிறது ஒரே கேள்வி, நீ விமர்சிங்க, அது ஜனநாயகத்துல யார் வேண்டுமானாலும் விமர்சிக்கலாம் அரசியல் நாகரிகத்தோடு. நான் கேட்கிற கேள்வி, இதுவரைக்கும் அம்மையார் ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்து அதற்கு பிறகு அதை தொடர்ந்து நீங்க தானே 8 வருஷமா உங்க ஆட்சி தான் நடக்குது. ஏற்கனவே 5 வருஷம், இப்ப ஒரு 3 வருஷம். ஆக 8 வருஷமா அவங்க ஆட்சி, அதிமுக ஆட்சி. ஆக ஆட்சியில் என்ன செஞ்சிருக்கிறோம் அதை சொல்ற அருகதை, யோகியதை, தெம்பு, திராணி அவர்களுக்கு இருக்கா? சட்டியில் இருந்தாலும் அகப்பையில வரும். அதே மாதிரிதான் மத்தியில பிரதமர் மோடி, அவர் 5 வருஷமா பிரதமராக இருக்கிறார், ஆட்சியில் இருக்கிறார். ஆக அதை செஞ்சிருக்கிறோம், இதை செஞ்சிருக்கிறோம் சொல்லுங்க. ஆக அதற்கு பிறகு இதெல்லாம் செய்ய போறோம்னு சொல்லுங்க. அதை விட்டு விட்டு திமுகவை விமர்சிக்கிற அந்த நிலையில ஏதோ மத்தியில அகில இந்திய அளவில் காங்கிரஸ் கட்சி தான் ஆட்சி இருப்பது போல, தமிழ்நாட்டில் திமுக தான் ஆட்சியில் இருப்பது போல நம்ம இன்னைக்கு விமர்சிச்சுட்டு இருக்கிறாங்க. இதுதான் வேடிக்கை. இதுல இன்னொரு பெரிய ஜோக் என்னன்னா, எடப்பாடி பழனிசாமி இப்ப எங்க போனாலும் நான் ஒரு விவசாயி அப்படிங்கிறார். இந்த விவசாயி நாட்டை ஆள்வது Stalin உக்கு பிடிக்கல. விவசாயி நாட்டை ஆளலாம். அப்படி விவசாயி நாட்டை ஆளுகிறப்போ Stalin மனப்பூர்வமாக அதை வரவேற்பான், அதை ஆதரிப்பான். ஆனால் விஷவாயு இந்த நாட்டை ஆளக்கூடாது. எடப்பாடி விவசாயி அல்ல, அவர் ஒரு விவசாயி என்று சொல்வதற்கு அவருக்கு அருகதை கிடையாது. அவர் விவசாயி அல்ல, அவர் விஷவாயு. கஜா புயல் டெல்டா பகுதியில் அடிச்சு வாழ்வாதாரத்தை இழந்திருந்த அந்த மக்களை போய் இந்த விவசாயி போய் சந்திச்சாரா? ஒரு வாரம் போராட்டம் ஆரம்பிச்சிருச்சு. அச்சப்பட்டு ஒரு வாரம் கழிச்சு அது ஏன் போலன்னு ஒரு காரணம் சொன்னாரு. என்னுடைய சம்பந்தி வீட்டுல, என் சொந்தக்காரன் வீட்டுல கடா வெட்டணும், விருந்து நடந்துச்சு, போகலன்னு. அதற்கு பிறகு ஒரு வாரம் கழிச்சு கிளம்பினார். எப்படி? ஹெலிகாப்டர்ல. வாழ்வு பாருங்க, ஹெலிகாப்டர் பார்த்து கும்பிட்டவங்க ஹெலிகாப்டர்ல போனாங்க.
நடந்துச்சுல. அப்புறம் கிளைமேட் சரியில்லைன்னு திரும்பி வந்துட்டாங்க. ஆக நான் கேட்கிற கேள்வி, ஒரு வாரம் கழித்து போனீங்க, சரி, 8 வழிச்சாலைக்காக இன்றைக்கு விவசாயிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து போராடிட்டு இருக்கிறாங்களே, அந்த 8 வழிச்சாலைக்கு இந்த விவசாயி தான் ஆதரிச்சு அதற்கு அறிவிப்பை தொடர்ந்து வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார். அவர் தான் விவசாயி. 154 ஏரிகளை அழிக்க இந்த விவசாயி அனுமதிச்சிருக்கிறார். 341 குளங்களை அடியோடு ஒழிக்க இந்த விவசாயி அறிவிச்சிருக்கிறார். 30,000 தென்னை மரங்களை வெட்டுவதற்கு இந்த விவசாயி அறிவிச்சிருக்கிறார். 4000 கிணறுகளை அழிக்க இந்த விவசாயி அறிவிச்சிருக்கிறார். 6700 ஆழ்துளை கிணறுகள் அழிக்க இந்த விவசாயி அறிவிச்சிருக்கிறார். மேகதாது அணைய தடுக்காதவர் தான் இந்த விவசாயி. விஷவாயு விவசாயிகள் தற்கொலைக்கு காரணமாக இருந்த எடப்பாடி தான் விவசாயி என்று சொல்வதற்கு அருகதை உண்டா, யோகிதை உண்டா, தெம்பு உண்டா? நான் கேட்கிறேன். இதை விட இன்னொரு கொடுமை என்னன்னு கேட்டீங்கன்னா, தேர்தல் வருவதற்கு முன்பு எடப்பாடி பழனிசாமி அவர்கள், முதலமைச்சர் அவர்கள் ஒரு அறிவிப்பை சொன்னார். ஒரு அறிவிப்பு என்னன்னா, வறுமை கோட்டிற்கு கீழே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு 2000 வழங்கப்படும் அறிவிச்சார். 2000 தானே? 2000 உதவி தொகை அறிவிச்சார். நிருபர்கள் போய் கேட்டாங்க, ஆக வறுமை கோட்டிற்கு கீழே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சொல்றீங்களா, நீதிமன்றத்துக்கு சிலர் போயிருக்கிறாங்களா, அங்க போய் இது விவாதம் நடக்கிறப்போ, விசாரணை நடக்கிறப்போ பல செய்திகள்லாம் வந்திருக்கு. ஆக உங்க கணக்குப்படி வறுமை கோட்டில் இருக்கக்கூடிய கணக்கு அதிகமா போயிட்டு இருக்க, எனவே அது அதிகமாயிடுச்சா அப்படின்னு ஒரு கேள்வியை ஒரு நிருபர் கேட்டிருக்கிறார். அப்ப எடப்பாடி என்ன பதில் சொன்னார் தெரியுமா? அதிகமாகிவிட்டார்கள் என்பது தவறு, மக்களிடம் எதிர்பார்ப்பு அதிகமாகிவிட்டது, அளவுக்கு மீறி ஆசைப்படுகிறார்கள். எவ்வளவு கொச்சைப்படுத்தி ஒரு முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி இப்படி ஒரு பதில் சொல்லுகிறார் என்று சொன்னால் ஒரு முதலமைச்சர் இப்படி பேசலாமா? எவ்வளவு கொச்சைப்படுத்தி இருக்கிறார்கள், ஆசைப்படுகிறார்கள் என்று இவரே அறிவிச்சிட்டு இவராக அரசு பணத்தை, மக்களுடைய வரி பணத்தை எடுத்து, இவங்க சொந்த பணம் இல்ல, அரசுடைய வரி பணம், அதை எடுத்து தானம் தருவது போல தேர்தலுக்காக ஏமாற்ற, மக்களை ஏமாற்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டு விட்டு அதிகமாயிடுச்சான ஒரு நிருபர் கேட்ட நேரத்தில் அதிகமாயிடுச்சு, அது தவறு, மக்கள் ஆசைப்படுறாங்க, அதிகமாக அளவுக்கு மீறி ஆசைப்படுறாங்கன்னு சொல்லுகிறார் என்று சொன்னால் அப்படிப்பட்ட ஒரு முதலமைச்சரை தொடர்ந்து அந்த பதவியில உட்கார வைப்பது நியாயமா? அந்த கேள்வியை தான் நான் உங்களிடத்தில் கேட்கிறேன்.
இந்த லட்சத்துல சட்டம் ஒழுங்கு மிக சிறப்பாக இருக்கு, அவார்டெல்லாம் வாங்கிட்டேங்கிறார். வரேன் வரேன் பொள்ளாச்சிக்கு வரேன். இன்னைக்கு காலையில தொலைக்காட்சியில பத்திரிகையில ஒரு செய்தி, இன்னைக்கு காலையில இதே மாதிரி ஒரு 5-6 மாதங்களுக்கு முன்பு இன்னொரு செய்தி வந்துச்சு. என்னன்னா, சென்னையில, தமிழ்நாட்டினுடைய தலைநகரமாக இருக்கக்கூடிய சென்னையிலேயே என்ன நடந்துச்சுன்னா, ஒருத்தருக்கு பிறந்த நாள் விழா கொண்டாடினாங்க. யாருன்னு கேட்டா மிகப்பெரிய ரவுடி, போலீஸ் லிஸ்ட்ல 1ஆம் நம்பர்ல இருக்கக்கூடிய ரவுடி. போலீஸ் தேடிக்கிட்டு இருக்கு. எந்த நேரத்தில் அவர் கைது செய்யப்படக்கூடிய நிலையில காவல்துறையினர் தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. அவர் திடீர்னு ஒரு நாள் அவர் குடியிருக்கக்கூடிய அந்த பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா ரவுடிகளையும் கூப்பிட்டு உட்கார வச்சு விருந்து கொடுத்து பலானா பலானாலாம் சாப்பிட்டுட்டு ஒரு பெரிய கேக்கை வச்சு அந்த கேக்கை ஒரு மெழுகுவர்த்தி வச்சு விளக்க ஏற்றி வச்சு, கத்தியில் இல்ல வீச்சருவால் வச்சு வெட்டுறாங்க கேக்கு. இதை சட்டமன்றத்தில் பேசணும், பதில் சொல்ல முடியல அவங்களால. அதே மாதிரி இன்று சேலத்துல முதலமைச்சராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியுடைய சொந்த மாவட்டம் சேலத்துல இன்று காலையில செய்தி. ஆகவே கேக் வெற்ற ரவுடி எல்லாம் ஒன்று உட்கார்ந்து கேக் வெற்ற காட்சி. எங்க சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்கு நான் கேட்கிறேன். இங்க பொள்ளாச்சியை பத்தி கேட்டார் ஒருத்தர், அதை விட கொடுமை நாட்டில் ஏதாவது நடந்திருக்கா சொல்லுங்க. பொள்ளாச்சியில 200க்கு மேற்பட்டிருக்கக்கூடிய இளம்பெண்கள் பாலியல் பலாத்காரத்துக்கு ஆளாக்கப்பட்டு அவர்களை கடத்திக்கிட்டு போய் சில சொகுசு பங்களாக்கள்ல பண்ணை வீட்டுல கொண்டு போய் வச்சு அவர்களை பாலியல் பலாத்காரம் செய்கிற போது புகைப்படம் எடுத்து வீடியோ புகைப்படம் பதிவு செஞ்சு அதை கம்ப்யூட்டர்ல பென் டிரைவ்ல எல்லாத்திலையும் பதிய வச்சு அதற்கு பிறகு அவர்களை மிரட்டி அச்சுறுத்தி அவர்களிடத்தில் பணம் பறித்தது மட்டுமல்லாமல் அதை வச்சு அதற்கு துணை நின்றிருக்கக்கூடிய காவல்துறை, அந்த காவல்துறையில் இருக்கக்கூடிய சில அக்கிரமக்காரர்கள் அவர்கள் துணை நின்று இருக்கிறார்கள். இது ஒரு நாளா ரெண்டு நாளா நடந்திருக்கா? 7 வருஷமா.
இதுவரையில் என்ன நடவடிக்கை? நான் கேட்கிற கேள்வி, 7 வருஷமா பொள்ளாச்சியில காவல்துறையே இல்லையா? போலீஸே அங்கே கிடையாதா? சரி, உளவுத்துறைன்னு ஒண்ணு இருக்க. உளவுத்துறைங்கிறது எதையும் ரகசியமாக கண்டுபிடிக்கிற துறை. ஒவ்வொரு நாளும் காலையிலும் மாலையிலும் முதலமைச்சரிடத்துல போய் ரிப்போர்ட் செய்யணும் உளவுத்துறை. அந்த அதிகாரி போய் ஒரு சீல் வச்சு கவரை ஒட்டி நாட்டில் என்னென்ன நிலைமை, எங்கெங்க சட்டம் ஒழுங்கு சரியில்லை, என்னென்ன பிரச்சனை இருக்கு என்பதெல்லாம் கண்டுபிடிச்சு முதலமைச்சருக்கு கொண்டு போய் தகவலை சொல்லணும். அதுதான் உளவுத்துறை. எச்சரிக்கை விடணும் அரசுக்கு, முதலமைச்சருக்கு, இப்படி எல்லாம் ஒரு சூழ்நிலை இருக்கு, இந்த நிலைமை வரும், கட்டுப்படுத்தணும். ஆக 7 வருஷமா அந்த உளவுத்துறை செயல்படலையா? ஆக 7 வருஷமா ஆட்சி என்பதே இல்லாம போயிடுச்சா? 7 வருஷமாக நடந்திருக்கு இந்த கொடுமை. ஆகவேதான் இந்த அக்கிரமங்களுக்கு முடிவு கட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் நான் இன்றைக்கு உங்களை தேடி நாடி வந்திருக்கிறேன். நேற்றைக்கு நான் பொள்ளாச்சியில நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பேசினேன். ஈஸ்வரன் அவர்கள் வந்திருந்தார்கள். அங்கே பேசுகிறது நான் குறிப்பிட்டு சொன்னேன், ஒரு உறுதிமொழி கொடுத்தேன். இது அரசியலாக்க நான் விரும்பல. பொள்ளாச்சி அந்த விவரத்தை பற்றி, அந்த கொடுமையை பற்றி அரசியலாக்கி